ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தமான வசனம் நீதிமொழிகள் 22:6. பிள்ளையானவன் நடக்க வேண்டிய வழியிலே அவனை நடத்து, அவன் முதிர் வயதிலும் அதை விடாதிருப்பான். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ இந்த வசனத்தின் மூலமாக ஒரு கதையை கேட்டு தியானிக்கலாமா? தாமஸ் நிறைய ஒன்றும் படிக்கலை, அதனால் தான் பிள்ளைய நல்லா படிக்க வைக்கணும்னு ரொம்ப ஆசையோடு படிக்க வச்சுட்டு இருந்தார். ஆனால் அவனுக்கு விளையாட்டு புத்தி அதிகமாக இருந்ததுனால படிப்பில் கவனம் செலுத்த முடியாமல் இருந்தான். அப்போ தாமஸ் ஒரு நாள் அவனை கூப்பிட்டு வச்சு அன்பாக பேசினார். இங்கே பாருடா, அப்பா படிக்கலை, நீ படிக்காமல் விட்டுறக்கூடாதுங்கிற ஆசையில் தான் உன்னைய நல்ல ஒரு ஸ்கூலில் படிக்க வச்சிட்ருக்கிறேன். ஆனால் நீ இப்படி விளையாண்டுட்டு இருந்தேன்னா உன்னோட படிப்பில் நல்ல விதமாக முன்னேற முடியாது, நீ இப்படி இருக்கக்கூடாதுன்னு சொன்னாங்க. அப்போது தாமஸோட பையன் சொன்னா, அப்பா நீங்கள் எதுக்காக படிக்கலை, உங்களை தாத்தா பாட்டி படிக்க வைக்கலையா அப்படின்னு கேட்டான். அப்போது தாமஸ் சொன்னார், இல்லை, எங்கள் அம்மா அப்பா என்னைய படிக்க வச்சாங்க, ஆனால் உன்னைய மாதிரி தான் நானும் ரொம்பவே விளையாட்டு புத்தியில் அங்கே இங்கேன்னு விளையாண்டு என்னுடைய படிப்பை தொலைச்சேன். இப்போ பாரு, நல்ல ஒரு வேலையில் என்னால் இருக்க முடியல, நான் ரொம்ப கஷ்டப்படுறேன். நீ இந்த மாதிரியான கஷ்டத்தை அனுபவிக்க கூடாதுங்கிறதுக்காக உன்னைய நான் படிக்க வச்சுக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொன்னதும் தாமஸுக்கு தன்னார் போல் கண்ணீர் வந்துச்சு. எங்கள் அம்மா நிறைய நேரம் சொல்லியிருந்தாங்க, இதை படித்தேன்னா பின்னாடி நீ ரொம்ப நல்லா இருப்பப்பான்னு என்கிட்ட சொல்லியிருந்தாங்க. நான் கேட்கவே இல்லைப்பா. ஆனால் நான் இப்போ உனக்கு சொல்லி கொடுக்குறத நீ கவனமாக கேட்டுக்கோ. நீ இப்போ படித்தனா பின்னாடி என்னை மாதிரி நீ கஷ்டப்பட மாட்ட. அதே நேரம் படிக்காமல் விட்டுட்டேன்னா என்னைய விட அதிகப்படியான சிரமம் கஷ்டம் உன்னோடைய வாழ்க்கையில் இருக்கும். இந்த மாதிரியான சிரமத்துக்கு நீ ஆளாகக்கூடாதுங்கிறதுக்காக தான் நான் இப்போ இதுலேருந்தே உனக்கு சொல்லி கொடுக்குறேன். நான் தாமதமாக கற்றுக்கொண்டேன், ஆனால் நீ ஆரம்பத்திலே கற்று நல்ல தெளிவாக உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு உறுதியாக இருப்பேன்னு நம்புகிறேன். இதுவும் கடவுள் நமக்கு ஏற்படுத்தின ஒன்று தான். நம்மளுடைய தாய் தகப்பன் சொல்கிறத நம்ம கேட்டு நல்ல விதமாக தெளிந்த புத்தியோடு நம்ம படித்து பிற்காலத்தில் நல்ல விதமாக இருக்கணுங்கிறதுக்காக தான் நம்மளுடைய பெற்றோர்கள் சொல்கிறாங்கன்னு இப்போ எனக்கு புரியுது. ஆனால் புரிஞ்சு என்ன பயன்? திரும்ப நான் உட்காந்து படிக்க முடியுமாப்பா? உன்னையால் முடியும், நீ நல்லா படித்து நல்ல பெரிய ஆளாகணும், அதான் என்னோட ஆசைன்னு சொன்னதும் அவங்க பையனும் புரிஞ்சுக்கிட்டான். அப்பா ரொம்ப வருத்தப்படுறாங்க, ரொம்ப கஷ்டப்படுறாங்கன்னு சொல்லி புரிஞ்சான். அதுக்கப்புறமா படிப்பில் உண்மையாக நல்ல விதமாக கவனம் செலுத்த ஆரம்பித்தான். அவங்க அப்பா சொன்னதெல்லாம் மனசில் வச்சு வச்சு ஒவ்வொரு நாளும் படிக்க ஆரம்பித்தான். கர்த்தருக்குள்ளே தன்னை திடப்படுத்திக்கிட்டான். தினந்தோறும் ஜெபம் பண்ணுவான், வேதம் வாசிப்பான். இப்படி படிக்கிறதுனால அவனும் நல்ல விதமாக படித்தான். இதை பார்த்து அவங்க அப்பாவுக்கு ரொம்ப சந்தோஷம். நான் படிக்காததை என் பையன் படிக்கிறான்னு ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. கர்த்தருக்கு நன்றி சொன்னாங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதையை கேட்டிங்களா? இதே மாதிரி நாம் தாமதமாக எதெல்லாம் கற்றுக்கொண்டோமோ அதெல்லாம் குழந்தைங்களுக்கு ஆரம்பத்திலே கற்றுக் கொடுத்து வளர்த்துட்டோன்னா கண்டிப்பாக நாமளும் கர்த்தருடைய கட்டளை பிரமாணம் படி நம்ம பிள்ளைகளை வளர்த்துடுறோம் அப்படின்னு ஒரு பெருமிதம் கொள்ளலாம். ஆனாலும் கர்த்தருக்குள்ள பிள்ளைகள் இருக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப பெரிய பாக்கியம் நமக்கு. அதனால் அது கடைசி வரைக்கும் பிள்ளைங்க விட மாட்டாங்க. அதனால் வேதம் வாசிக்கிறது, ஜெபம் பண்ணுறது, இதெல்லாம் சின்ன வயசுலேருந்தே கற்றுக் கொடுக்க ஆரம்பித்தோன்னா பிள்ளைங்க முதிர் வயதுலேயும் அதை விட முடியாது. தானா போல் அவங்களுடைய இருதயத்தில் அது ஒட்டிக்கொள்ளும். கண்டிப்பாக பைபிள் படித்தாதான் வெளியே போகணும், ஜெபம் பண்ணாதான் வெளியில் போகணுன்னு அவங்களுடைய இருதயம் அவங்கள நெருக்கி ஏவ ஆரம்பிக்கும். இப்படிப்பட்ட நல்ல ஒரு சமுதாயத்தை நாம் உருவாக்குவோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.